ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த மெத்தடில் நீங்கள் பொங்கல் ரெண்டு பொங்கலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்முறை மெத்தடை வந்து நான் உங்களுக்கு இப்போ விளக்கமாக சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கலுக்கு சாம்பார், இது ரெண்டு மூணுமே தான் பண்ணியிருக்கேன். நான் நான் வந்து வெண்பொங்கல் ஜாஸ்தி பண்ணுறேன், சக்கரை பொங்கல் கம்மியாக பண்ணுறேன். வெண்பொங்கலுக்கும் சக்கரை பொங்கலுக்கும் நான் பால் சேர்க்குறேன். அதுக்கு அரை லிட்டர் பால் சேர்க்குறேன், இதுக்கும் அரை லிட்டர் பால் சேர்க்குறேன். அரை லிட்டர் பால் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு நான் ஒன்றுக்கு அஞ்சு மடங்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ஒரு கப்பு, ரெண்டு கப்பு அரிசி, ஒரு கப்பு பருப்பு, அந்த ரேஷியோவில் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி சக்கரை பொங்கலுக்கும் பால் ஊற்றி அது பொங்கி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துட்டேன். ஒரே ஒரு கப்பு தான். அதுக்கு வந்து நீங்கள் பாசி பருப்போ எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா இங்கே பாருங்கள், எனக்கு கிழக்கு சைடு நல்லா பொங்கி வழிஞ்சதுக்கப்புறம் நான் அரிசி சேர்த்துட்டேன். அந்த பால்லையே நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துருங்க, டேஸ்ட்டுக்காக தான். நான் வந்து வெண்பொங்கலையும் உப்பு சேர்த்துட்றேன், இப்போவே நான் சேர்த்துட்றேன். அதே மாதிரி சக்கரை பொங்கலையும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன், அப்போ தான் டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். இந்த வெண்பொங்கலுக்கு வந்து அது நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த சைடு வந்து பாகு, வெல்லம் பாகு வச்சுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் நெய் ஊற்றி அதில் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வெளியே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அதே நெய்யிலேயே நல்லா வெல்லத்தை, பாகு வெல்லத்தை எடுத்து நல்லா தட்டி அதிலே அந்த வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைஞ்சி வரட்டும். நெய்யிலே அந்த நெய்யிலே கரைஞ்சி வரட்டும். நீங்கள் வந்து தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அது கரைஞ்சி நல்லா வந்துடும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பள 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 பளன்னு வரும். இந்த நேரத்தில் இந்த பாகை தூக்கி அந்த பக்கம் கொட்டலாம். இந்த பக்கம் நான் வந்து வெண்பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து நெய் சேர்த்து நான் கடுகு, சாரி நான் க மிளகு, ஜீரகம், இஞ்சி எல்லாம் சேர்த்து நான் அந்த பக்கம் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து வந்த வெள்ளைப்பாகை கொதிக்கிற பொங்கலில் நல்லா குழைய வேக வச்ச பொங்கலில் சேர்த்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், வெண்பொங்கலுக்கு உண்டானது எல்லாம் தாளித்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடவே வேண்டாங்க. கடைசி நேரத்தில் மூடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த குக்கரில் வந்து மேலே வந்து விசில் வரும்போது மேலே பாலெல்லாம் ஒட்டி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும். இந்த பக்கம் வெண்பொங்கலுக்கு நான் தனியாக திராட்சையும் முந்திரியும் அதை தனியாக நான் தாளித்து இதோடு கொட்டிக்கிறேன். சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. அதே மாதிரி வெண்பொங்கலை நான் இப்போ தான் குக்கரை மூடி வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாம்பாருக்கு உண்டானதை பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு தாளித்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட கருவேப்பிலை, தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதங்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் உப்பு இப்போவே சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. இட்லி சாம்பாருக்கு புளி சேர்க்க வேண்டாம், லைட்டாக சேர்த்தா போதும். நான் இட்லி சாம்பார் பொடி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நான் இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு, பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து நான் சேர்ந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட இதை சேர்த்துக்குவோம். இது நல்லா கொதித்து வந்துச்சுன்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிருங்க. இந்த சாம்பாரை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு மாதிரி ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டில் இந்த சாம்பார் இருக்கும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த சாம்பாரை தனியாக இறக்கி வச்சுருவோம். இந்த பக்கம் பாருங்கள், பொங்கலை வந்து நாங்கள் மூடி வச்சதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக கொழைய வெந்திருக்கு. நாங்கள் பொங்கல் ப பால் ஊற்றி மேலே நான் மூடி போட்டு மூடிட்டோம்னா மேலே வந்து அது ஃபுல்லாக விசில் வரும்போது மூடியில் தான் ஒட்டுமே ஒழிய பொங்கலோட டேஸ்ட் இருக்காது. இது பாருங்கள், மூடி இவ்வளோ நீட்டாக இருக்குது. பொங்கலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். சாம்பாரும் முடிஞ்சிருச்சு, பொங்கலும் முடிஞ்சிருச்சு. இப்போ படையலுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், படையலுக்கு வாழை இலை போட்டு இங்கே என்னென்ன காய் இருக்கோ நம் வீட்டு வழக்கப்படி என்ன முறைப்படி காய்கள் இருக்கோ எல்லா காய்களையும் வச்சு பொங்கலும் வச்சு சாம்பாரும் வச்சு நான் பரிமாறி சூரிய வழிபாட்டோட இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாக சூரியனை வழிபட்டு அவருக்கு நமஸ்காரம் செய்து வீட்டிலையும் பூஜை செய்து நலமோட நீங்களும் சிறப்போடு கொண்டாடுங்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.